நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற மூலிகை பார்த்தீங்கன்னா சித்தரத்தை. சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க, இந்தியன் ஜிஞ்சர்னு சொல்லுவாங்க. இது இஞ்சி செடியை போன்றும் மஞ்சளை போன்றும் உள்ளது. பார்த்திங்கன்னா இது அந்த தோகை பார்த்திங்கன்னா இஞ்சி இஞ்சியில் எப்படி இருக்குமோ அதே போன்றும் மஞ்சள் தோகை போன்றும் உள்ளது. கடந்த பத்தாண்டுகளுக்கு முன் பார்த்திங்கன்னா தோட்டக்கலைத்துறையால் சாகுபடி செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் இந்த சித்தரத்தை மூலிகையானது தோட்டக்கலைத்துறையால் சாகுபடி செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது இப்பயிர் சாகுபடி குறைந்துவிட்டது. அதாவது மூலிகை ஆர்வலர்களும் இயற்கை விவசாயிகளும் தனது தோட்டங்களில் ஒன்றென்று ஒன்று இரண்டு செடிகள், அதாவது கன்றுகள் வைத்துள்ளனர். இந்த இது பார்த்திங்கன்னா அது போன்ற ஒரு நண்பரோட வயலில் எடுத்தது தான். இது தமிழகத்தில் இப்போ வியாபார ரீதியாக நடவு செய்யப்படுகிறதா என்பது நமக்கு தெரியவில்லை. இது காணொலியை பார்க்குற நண்பர்கள் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் கமெண்டில் பதிவிடுங்க. அது ஒரு நீளமான காணொலி எடுத்து போடலாம். இந்த சித்தரத்தை மூலிகை பார்த்திங்கன்னா மருத்துவ ரீதியாக நெஞ்சு சளி, கோழை, ஈழை, இருமல், நாட்பட்ட கபம்னு சொ எல்லாத்துக்கும் சித்த மருத்துவத்தில் வந்து துணை மருந்தாகவும் பிரதான மருந்தாகவும் இது சேர்க்குறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பதார்த்த குண விளக்கம் என்கிற நூல்களில் மற்ற சித்த மருத்துவ நூல்களில் பார்க்கும் பொழுது இந்த கிழங்கினை தேனிலிட்டு சாப்பிட்டால் நரை திரை மூப்பற்று வாழலாம் என்று மருத்துவ நூல்களில் பரவலாக காணப்படுகிறது. இது விவசாயம், அதாவது வருமானம் ஈட்டக்கூடிய வியாபார ரீதியாக செய்யக்கூடியது என்றாலும் அது முழுமையான தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. ஏன்னா இந்த சித்தரத்தை பற்றி ஒரு காணொலி நம்ம போடணுங்கிறதுக்காக தான் இதை போடுறோம். ஏன்னா இது மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. இது சந்தை ரீதியாக பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் உள்ள பயிராக தான் சொல்லப்படுகிறது. எனவே நண்பர்களை பார்த்திங்கன்னா இந்த சித்தரத்தை சாகுபடி நம்ம தமிழகத்தில் யாராவது செய்திருந்தால் எங்களுக்கு ஒரு கமெண்டில் பதிவிடவும். ஒரு விழிப்புணர்வுக்காக மக்களுக்கு ஒரு இந்த காணொலி மீண்டும் பெரிதாக போட வாய்ப்பு உள்ளது. மேலும் இது போன்ற காணொலிகளை தெரிஞ்சு கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த சித்தரத்தை பற்றி மிகவும் முழுமையான காணொலி மிக விரைவில் நம்ம எப்படியும் போட்டுருவோம், நடவு முறை உட்பட. இப்பொழுது பார்த்திங்கன்னா இது ஒரு மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக, அதாவது சித்தரத்தைங்கிற மூலிகை முன்னோர்களுக்கு தெரிந்திருக்கலாம், ஆனால் நம்ம இப்போ இருக்க சந்ததிகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த போடுறோம். முழுமையான காணொலியில் மிகவும் மிக விரைவில் நாம் சந்திப்போம். நன்றி நன்றி.